வணக்கம். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் சொந்த தொழிலா இல்லை உத்தியோகமா இல்லை உள்ளூரில் தொழிலா அல்லது வெளியூரில் தொழிலா, இந்த மாதிரி ஜாதகத்தில் வந்து பார்க்கலாமனா துல்லியமாக பார்க்கலாம். அதாவது பிருகு நந்தி நாடியில் வந்து ராகு கேதுக்கள் வந்து மிக மிக முக்கியமான பங்காக வந்து பார்க்கப்படுகிறது. அந்த ராகு கேதுக்கள் வந்து அவருடைய ஜாதகத்தில், இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் மிதுனத்தில் வந்து ராகு இருக்கார், தனுசில் வந்து கேது இருக்காருன்னு வச்சுங்களேன். அவருடைய ஜாதகத்தில் குரு பகவானும் சனி பகவானும் எந்த நிலையில் இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஏன்னா எல்லையை சுட்டி காட்டக்கூடிய கிரகங்கள் ராகு கேது. இந்த கிரகங்கள் வந்து எந்த அமைப்பில் இருக்கு? குருனா ஜாதகர், குருனா ஜீவன். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜீவன் குரு பகவான். அதாவது குரு வந்து ஆண்கள்னு சொல்லுவோம். அந்த குருவும் சனி பகவான் தொழில்காரகர், கர்மக்காரகர், உங்களுடைய வினைப்பயனை சுட்டி காட்டக்கூடியவர். அவர் எங்க இருக்காரு? இந்த குருவுக்கு சனி பகவான் எங்க இருக்காரு? ராகு கேது இந்த குருவையும் சனி பகவானையும் பிரித்து இருந்ததுன்னு வச்சுக்கலாம். அவர் வந்து எல்லையை விட்டு தாண்டி, அவர் பிறந்த இடத்தின் பூர்வீகத்தை விட்டு தாண்டி, எல்லையை தாண்டி தான் அவர் வந்து தொழிலுக்கு போக வேண்டும், பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும்ன்ற வந்து நிர்பந்தம் வந்து அவருடைய ஜாதகத்தில் சுட்டி காட்டுது. அந்த மாதிரி இருக்கிற ஜாதகங்கள் வந்து வெளியூருக்கு போனால்தான் அவர் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற்றங்கள் காணப்படுவார். இப்போ ராகு கேதுக்களுக்கு உள்ளவே ஒரே பகுதியிலே அந்த குரு பகவானும் சனி பகவானும் இருந்தால் அவர் வந்து இருக்கும் இடத்திலேயே பூர்வீகத்திலேயே அவர் எண்ண அலைகள், 5 என்று சொல்லக்கூடிய எண்ண அலைகள், அந்த மனம் எங்கே இருக்குதோ அந்த இடத்தை இருந்து வெற்றி அடைவார். அவர் வந்து வெளியே போகணுன்ற எண்ணத்தை உருவாக்காது, சூழ்நிலையை உருவாக்காது, போகவும் முடியாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா அது வந்து வெற்றியை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் ராகு கேதுக்கள் தான் ஒருவருடைய ஜாதகத்தில் வெளியே கொண்டு போவதா இல்லை உள்ளுக்குள்ளே அவர் வந்து வெற்றி அடைவாரா என்றதை தீர்மானிக்கிற கிரகங்கள் வந்து ராகு கேதுக்கள் தான். அதனால்தான் ராகு கேதுக்களுடைய கர்மிக் பிளானட், உங்களுடைய பிரபஞ்சத்தினுடைய அனுமதி கொடுப்பனை என்ன என்று சொல்லக்கூடிய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடியது வந்து ராகு கேதுக்கள் தான். ராகு கேதுக்கள் தான் பிருகு நந்தி நாடியில வந்து அதி அற்புதமாக அவங்க தான் வந்து எடுத்து சொல்லுவாங்களே.
நீங்கள் எந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் எப்படி வெற்றி அடைய போகிறீங்க அப்படின்றத வந்து எடுத்து சொல்லுவாங்க. அவங்க உட்கார்ந்த வீட்டு அதிபதி இப்போ சனி பகவான். அதோட ஒரு எளிமையான இன்னொரு வழி, சனி பகவானுக்கு 5இல் ஒரு கிரகம் இருந்தால், 9இல் ஒரு கிரகம் இருந்தால், இல்லை சனி பகவானோடு சேர்ந்து ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகங்களினுடைய தன்மையில வந்து அந்த ஜாதகர் வந்து தொழிலையோ இல்லை உத்தியோகத்தையோ எடுத்து அவரோடு வெற்றி அடைவார். இப்போ சனி பகவானுக்கு 5ல் ராகு இருக்காருன்னு வச்சுக்க, அவர் எந்த இடத்துல இருக்கிறாருன்றத நம்ம பார்க்கணும். 12 ராசிகளில் எந்த ராசியினுடைய தன்மையை உள்வாங்கி கொண்டு எவ்வளவு வலிமையாக இருக்கிறாரோ அதனுடைய தன்மையாகவே ராகு அந்த சனி பகவானுக்கு 5, 9, 1 இருக்கக்கூடிய கிரகங்களுடைய வலிமையை பொறுத்து அந்த ஜாதகருக்கு வந்து தொழிலா அல்லது உத்தியோகமான்றதை வந்து நிர்ணயம் பண்ணும். இப்போ மிதுனத்தில் இருக்கக்கூடிய ராகுன்னு வச்சுங்களேன், சனி பகவான் வந்து துலாமில் இருக்கார் அப்படின்னா 9ல் வந்து சனி பகவான், ஒரு சனி பகவானுக்கு 9ல் ராகு இருக்கார். அதாவது எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, கம்யூனிகேஷன் தொடர்பான தகவல் தொடர்பு தொடர்பான சம்பந்தப்பட்ட பணியிலையோ இல்லை உத்தியோகத்திலேயோ இல்லைன்னா அவர் தொழிலாகவோ செய்வார். ஒருவருடைய ஜாதகத்தில் துலாமில் சனி பகவான் இருந்து ராகு வந்து மிதுனத்தில் இருந்தால் அவர் வந்து எப்படிப்பட்ட வேலையை செய்வார்? இந்த சனி பகவானுக்கு 5, 9 இருக்கக்கூடிய கிரகங்களுடைய எந்த கிரகமாக இருந்தால், இப்போ ராகுன்றதுனால அது மாதிரி சொன்னேன், இல்லை வேறு ஒரு கிரகமாக இருந்ததுன்னா அதனுடைய சம்பந்தப்பட்ட காரகத்துவம் பாவகத்துவத்துக்கு ஏற்றாற்போல் அவருக்கு வந்து வேலைகள் அமையும். ஆக மொத்தத்தில் புதன் வந்து அதில் ஒரு கிரகம் அமர்ந்து, அதுவும் ராகு எக்ஸ்பாண்டபிள், நாம் நினைக்கிறத அதிக அற்புதமாக எடுத்து வெளியே கொண்டு கொண்டு ஒரு ஜாதகரை முன்னேற்றம் செய்யக்கூடியவர். அவர் போய் மிதுனத்தில் இருக்கார். அதனால தான் மிதுனத்தில் வந்து புதன் என்றாலே எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, அதுவும் கம்யூனிகேஷன், அதாவது மிதுன வீடு, கால புருஷனுக்கு அது 3வது வீடு. அதனால்தான் கம்யூனிகேஷன் தொடர்பான வேலைகளை அவர் எடுத்து சொல்லுவார். எளிமையாக சொல்லிடலாம். காலபுருஷ தத்துவத்தின்படி 12 ராசிகளில் சனி பகவானுக்கு 5இல் இருக்கும் கிரகங்களினுடைய காரத்தத்துவத்திற்கு ஏற்றாற்போல் ஒருவருடைய ஜாதகம் அவர் உத்தியோகமோ தொழிலையோ செய்யக்கூடிய தன்மையை வந்து கொடுத்திடும். இது வந்து எளிமையை கண்டுபிடிக்கிறது. சனி பகவானுக்கு 5, 9 எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தினுடைய தன்மை. இப்போ இதே போல சூரியன் இருந்தால் அரசு துறை சம்பந்தமான, சந்திரன் இருந்தால் நீர் சம்பந்தமான, சொத்து சம்பந்தமான, வீடு சம்பந்தமான, வண்டி டிரான்ஸ்போர்ட், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அமையும். இதுவே குருவாக இருந்தால் கௌரவமான ஏதோ ஒரு தொழிலையோ உத்தியோகத்தையோ அவர் வந்து திறம்பட செய்வார். அதாவது அவருடைய பூர்வீகம் சம்பந்தமான, பூர்வீகத்தில் போன ஜென்மத்தில் என்ன வேலை செய்தாரோ அந்த வேலையை இதில் செய்வார். ஏன்னாக்கா சனி பகவானுக்கு 5இல் குரு இருந்தால், சனி பகவானுக்கு 9இல் குரு இருந்தால், அதுவே சுக்கிரனாக இருந்தால் ஆடம்பரம் சம்பந்தமான, ஆடைகள் சம்பந்தமான, அழகு சாதனை பொருட்கள் சம்பந்தமான விஷயங்களில் வந்து அவர் வந்து மேலோங்கி அந்த தொழிலையோ உத்தியோகத்தையோ எடுத்துக்கொண்டு அவர் வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைவார். இதே வந்து கேது இருந்ததுன்னு வச்சுக்க, ஞானக்காரகன், அறிவு, நுட்பமான சிந்தனைகள், இந்த ஜோதிட துறைகள்லேருந்து எடுத்து செய்கிறவங்க, ஆராய்ச்சி துறைகள்லேருந்து எடுத்து செய்கிறவங்க. ஏன்னா சனி பகவான் கேது இணைவு, அதுவும் கேது வந்து எந்த மாதிரி வீட்டில் இருக்குதுன்றத வந்து மிக நுட்பமாக பார்க்கணும். அந்த வீட்டினுடைய அதிபதியினுடைய காரத்துவத்தை அந்த கேது பகவான் உள்வாங்கி இந்த சனி பகவான் 1, 5, 9 அமர்ந்து அவர் அந்த தொழிலை வந்து செய்வார். அதனால தான் ஒருவருடைய ஜாதகத்தில் மிக எளிமையாக பார்க்கறத நீங்களே பார்த்துக்கலாம். 1, 5, 9 எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தினுடைய வலிமை. இப்போ 2 3 கிரகம் இருக்குன்னா எந்த கிரகம் வலிமையாக இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரத்தத்துவத்தை எடுத்து நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி அடையலாம். அதனால தான் மிக எளிமையாக பிருகுநந்தி நாடியில் வந்து சனி பகவானுக்கு 5இல் சனி பகவானுக்கு 9இல் இருக்கும் கிரகங்களுடைய காரத்தத்துவத்துக்கு ஏற்றாற்போல் அவர் வந்து தொழிலா உத்தியோகமா என்று வந்து எளிமையாக கண்டுபிடித்து அவருடைய வாழ்க்கையில வந்து வெற்றி அடையிறதை வந்து எடுத்து சொல்வார்கள். இதுபோல் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பல வீடியோக்களை நம்ம அடுத்தடுத்த நிகழ்வுல போடுவோம். அதை பார்த்து நீங்களும் பயன்பெறலாம். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.